Hello everyone, welcome to another vlog. So இன்றைக்கி நாம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பஜாஜில் புதுசாக Pulsar N125 ஒரு மாடல் Launch பண்ணியிருக்காங்க. இதை youtube போனாலே அதை பற்றி தான் நிறைய ரிவ்யூஸ் போயிட்டுருக்கு. ஏற்கனவே 125 CC செக்மெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு Xtreme 125, அதுக்கப்புறம் TVS Raider 125, Honda SP125, இந்த மாதிரி ஏகப்பட்ட 125 CC bikes இருக்குது. ஸோ இந்த செக்மெண்ட்டில் இந்த பைக்கு எப்படி கில்லி மாதிரி நின்று விளையாட போகுது, இது கில்லியா இல்லை ஒல்லியா இல்லை பள்ளியாங்கிறத வந்துட்டு நம்ம ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஸோ சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் bike vlogs, travels பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Without taking much of time, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ முதல்ல வண்டியோட டிசைன் எலிமெண்ட் பற்றி நம்ம பார்த்தோம்னா, ஸோ டிசைன் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து கம்யூட்டர் பைக்ஸ்னாலே வந்து ஒரு போரிங்கான டிசைனு, அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஸ்போர்ட்டி லுக் வேணுங்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்காக அந்த ஒரு பேக்ரவுண்டில் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்போர்ட்டி கம்யூட்டர் பைக்ஸ் இப்போ நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ இந்த கேட்டகரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டி கம்யூட்டர்ஸ்னு சொல்லலாம். N125 ஆகட்டும், இல்லை Xtreme 125 ஆகட்டும், இல்லை வந்துட்டு உங்களுக்கு TVS Raider ஆகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு போரிங் கம்ப்யூட்டர் டிசைன் இல்லாமல் ஒரு ஸ்போர்ட்டி கம்ப்யூட்டர் டிசைனுக்கு வந்து இப்போது நிறையா மாடல்ஸ், நிறையா பிராண்ட்ஸ் ஆக்சுவலாக Launch பண்ணுறாங்க. ஸோ அந்த கேமில் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு பல்சர் வந்து NS 125 launch பண்ணியிருந்தாங்க. அண்ட் கேடிஎம்லேயுமே உங்களுக்கு வந்துட்டு 125 இருக்குது. பட் அது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் டிசைன் அது. பட் ரீசெண்ட் லான்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா comparing with Hero, TVS and Honda, நாங்களும் இந்த கேமில் வந்துட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கில் ஒரு ஃப்ரெஷ்ஷான டிசைனில் வந்து இப்போ இந்த பைக் Launch பண்ணியிருக்காங்க. Design wise yes of course ரொம்ப ஷார்ப் அண்ட் ஸ்லிம்மாக இருக்குது. பட் அதுவே ஒரு டிஸ்அட்வான்டேஜும் கூட. ஏன்னா வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 9.7 லிட்டர்ஸ் தான். இது எந்த அளவுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு தெரில. பட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது வந்துட்டு I've seen couple of videos. 125 சிசிக்கு வந்து I think TVS Raider கூட மேட்ச் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. Xtreme 125 வந்து ஒரு டீசென்ட் பர்ஃபார்மர் தான். பட் நல்ல ஒரு குயிக் த்ராட்டில் ரெஸ்பான்ஸு, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸுங்கிற பர்ஸ்பெக்டில் பார்க்கும்போது வந்து I think these three bikes stands in same row. So இந்த 125 CC செக்மெண்ட்டில் இருக்கிற பைக்ஸு அதோட ஸ்பெக் ஆக்சுவலாக வந்து ஒரு குயிக் கம்பேரிசன் நம்ம பார்த்துடலாம். Starting with Xtreme 125, Raider, SP 125, Shine 125, N125, NS 125, Pulsar 125 மட்டும் தான் இந்த லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். KTM நான் கொண்டு வரல, ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரீடு. ஸோ சிசி வைஸ் நீங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாமே 124 CC, 0.8, 0.7, 0.5 அந்த மாதிரியான ஒரு மைல்டு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. பட் ஹார்ஸ் பவர் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டாப் பொசிஷனில் இருக்கிறது வந்து N125 தான். 11.83 ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு அச்சீவ் பண்ணுறதுன்னு காட்டுது. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பல்சர் வேரியன்ட் தான். NS 125 and Pulsar 125 ரெண்டுமே வந்து டீசெண்டான ஒரு பிஹெச்பியில் வந்து உங்களுக்கு காட்டுது. அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹையஸ்ட் வந்து இங்கே Pulsar 125 தான். அண்ட் இருக்கிறதுலே லோயஸ்ட் ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு Pulsar N125 தான். எக்ஸ்ட்ரீம் அண்ட் ரைடரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர்ஸ் டீசெண்டாக உங்களுக்கு கொடுக்குது. ஹோண்டாவில் போயிட்டீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு 11 கிட்ட கூட வருது.
ஸோ டாக்கிங் அபவுட் மைலேஜ், இங்கே எல்லா பைக்குமே வந்துட்டு ஆவரேஜாக வந்து 55க்கு மேலே கொடுக்குது. பட் இதில் ஹையஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து Hero Xtreme 125ல வந்து 66 கிளைம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Honda SP125 65 claim பண்ணுறாங்க. பாக்கி எல்லாமே வந்து 60, 50 அந்த ரேஞ்சில் இருக்குது. பட் இது முழுக்க முழுக்க வந்துட்டு ஆன் பேப்பர்ஸ் தான். ரியல் டைம் மைலேஜ் மேபி ஒரு 2 to 5 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் உங்களுக்கு வேரி ஆகலாம். நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இங்கே போட்டுக்கிற லிஸ்ட், இங்கே மென்ஷன் பண்ணிக்கிற ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸு, ஆர்டிஓ எல்லாமே சேர்த்து தான். பட் here and தேர் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் வந்து உங்களுக்கு ஷோரூமில் போய்ட்டு என்கொயர் பண்ணும்போது கொஞ்சம் வேரி ஆகலாம். பட் வெப்சைட்டில் பார்த்து மென்ஷன் பண்ணிக்கிற ப்ரைஸ் தான் இங்கே நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பைக்ஸோட டிசைன், பர்ஃபார்மன்ஸ், ப்ரைஸ், ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு 4 வேரியண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டிங்ஸ் ஆக்சுவலாக வந்து நான் பிளான் மீனிங் போட்டிருக்கேன் பிட்வீன் 1 to 5லேருந்து. ஸோ இது முழுக்க முழுக்க வந்துட்டு என்னோடய ஒப்பீனியன் தான். உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு டிசைன் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அமாங் these models எனக்கு ரொம்ப பிடிச்சது Xtreme 125 தான். ஒரு 125 சிசிங்கிற பைக்குக்காக ஆக்சுவலாக வந்துட்டு டிசைனை ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கொடுத்தாங்க. டுக்காடி ஸ்ட்ரீட் அந்த பைக்கோட ரிசம்பிளன்ஸ் உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். அதோட ஹெட்லாம்பும் சரி, tank and tail section, tyre ஹக்கர்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் நிறையாவே இருக்குது. ரைடர் ஒரு சிம்பிளான டிசைன் தான். ஆனால் அதோட டிசைன் வைஸும் சரி, இந்த ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப் வந்துட்டு எனக்கு அவ்வளோ காம்ப்ரமைசிங்காக இல்லை. Honda SP125 ரொம்ப சிம்பிள் அண்ட் டீசெண்டான ஒரு கம்யூட்டர் டிசைனு. அதை நம்ம இந்த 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 ஸ்போர்ட்ஸ் கம்யூட்டர் கூட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. N125 வந்து ஒரு புது டிசைனு, நல்லா இருக்குது. ஆனால் வண்டி பார்க்க ரொம்ப ஒல்லியாக, என்னமோ ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் மஸ்குலராக கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நெக்ஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வைஸ்ன்னு வரும்போது கன்ஃபார்மாக என்னோடய ஓட்டிங் ஆக்சுவலாக வந்துட்டு ரைடருக்கும் அண்ட் N125க்கும் அண்ட் அதே மாதிரி வந்து ஹோண்டாக்கு தான் நான் கொடுப்பேன் கன்ஃபார்மாக. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்சலரேஷன், நல்ல ஒரு த்ராட்டில் ரெஸ்பான்ஸு, நல்ல ஒரு டாப் ஸ்பீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக்ஸ் தான். நெக்ஸ்ட்டு ப்ரைஸுக்கு முன்னாடி நம்ம ஃபீச்சர்ஸ் வரோம். ஃபீச்சர்ஸ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Hero Xtreme 125லையும் TVS Raider 125 அதுக்கப்புறம் N125 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர் வருது. உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் லோடராக கொடுத்துருப்பாங்க. பட் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு TVS Raider 125 தான். கலர் டிஸ்பிளே இருக்கும், வேறு லெவலில் ஆக்சுவலாக வந்து ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரீமும் சரி, இல்லை N125 சரி, உங்களுக்கு வந்துட்டு blue colour and white colour display தான் கொடுத்துருப்பாங்க, மல்டி கலர் கிடையாது. பாக்கி பைக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அனலாக் கம் டிஜிட்டல் இந்த மாதிரி மிக்சடாக கொடுத்துருப்பாங்க. Now coming to price எனக்கு கிளியராக ஓரளவுக்கு தான் வந்துட்டு ரேட்டிங்ஸ் நல்லா கொடுக்க முடிஞ்சுச்சு. அந்த ஃபேக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Hero, TVS and Honda and Bajaj N125 வந்துட்டு உங்களுக்கு டாப் ஸ்கோரிங் எடுத்திருக்காங்க. So overall verdict highest score பார்த்தீங்கன்னா TVS Raider தான் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் எடுத்திருக்குது. செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா Xtreme 125 and third பிளேஸில் வந்துட்டு N125, SP125. So இது எகெயின் என்னோடய ஒப்பீனியன் தான். இந்த ரேட்டிங் நியாயமானதாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். I would love to hear your views also.
அஃப்கோர்ஸ் கொஞ்சம் நிறையா இங்கிலீஷில் பேசுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தமிழில் பேசுகிறேங்க. தமிழ் தான் நம்மளோட ஃபஸ்ட் லாங்குவேஜ். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. I hope this video உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ ஃபைனலாக இந்த பைக்ஸு, இந்த டிசைன்ஸு, இந்த ஸ்பெக்கை பேஸ் பண்ணி வந்துட்டு யாருக்கு இந்த மாடல் சூட் ஆகும், யாரை எந்த பைக் சூஸ் பண்ணலாங்கிறது வந்துட்டு உங்களோட சாய்ஸ் தான். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாகில் வந்து உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Stay tuned to Shals Vlogs. மறக்காமல் உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.